Welcome to lifestyle tailor. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி வந்து ரொம்ப பிகினராக, அதாவது ப்ளவுஸ் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கற்றுக்கிறேன் அப்படின்றவங்களுக்காக நான் வந்து ரொம்ப வந்து பொறுமையாக வந்து ஃபுல்லாக புரிகிற மாதிரி கிளாஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இது ஃப்ரீயாக வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துக்கலாம். ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து புரிஞ்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற சைடு வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடும், இது க்ளோஸாக இருக்கிற சைடு நம்ம சைடும் வந்து எப்போவுமே லைனிங் வந்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வந்து நான் லைனிங் இந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த லைனிங்கில் ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த லைனிங்கோட பாட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுக்கு கட்டிங் பண்ணி கொடுக்கும்போது டெய்லர் கடையில் ஆவரேஜாக பண்ணி தர மாட்டாங்க. நீங்கள் வந்து ஸ்ட்ரைட் வச்சு ஒரு ஸ்கேலில் வந்து கோடு போட்டு அதை ஃபஸ்ட்டு வந்து அந்த பிசுறு தட்டி விட்டுருங்க. ஓகேங்களா? இதுதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இது பண்ணாமல் டைரெக்டாக வச்சிங்க அப்படின்னா ஸ்லீவ் லென்த்து, பாடி எல்லாமே அப் அண்ட் டவுன் வரும். அதனால் கற்றுக்கும் போது மொதல் டைமே நீங்கள் வந்து ப்ராப்பராக கற்றுக்குங்க. இந்த மாதிரி பிசுறு எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரைட் வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டு ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. எல்லா லைனிங்குமே அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து நம்ம பாடி லென்த் வைக்க போகிறோம். இப்போ நான் பண்ணுறது வந்து 34 இன்ச்சஸ் செஸ்ட் இருக்கிறவங்களுக்கு பாடி லென்த் வந்து 13 இன்ச் வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ 13 இன்ச் இந்த மாதிரி வச்சு கரெக்டாக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த 13 இன்ச்சுங்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்குமே ஈவனாக தான் இருக்கும். சில பேர் ரொம்ப ஹைட்டாக இருந்தால் 14 போகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக் வித்து பார்த்தீங்கன்னா 2.75 வச்சுருக்கேன் அவங்களுக்கு. ஓகேங்களா? 2.75, அதாவது இது ஒவ்வொரு பாடிக்கும் ஒவ்வொரு மாதிரி சேஞ்ச் ஆகும். நான் 34 செஸ்ட்டுக்கு சொல்கிறேன். அப்புறம் ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 2.5 வச்சுருக்கேன். இது வந்து நம்ம armhole எடுத்துகிட்டு 2 வைக்கிறதா 2.5 வைக்கிறதான்றது முடிவு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரைட் கோடு வந்து நீங்கள் சேர்த்து விட்டுருங்க. ஷோல்டருக்கும் நெக்குக்கும் வந்து ஸ்ட்ரைட் கோடு. இப்போ பண்ணியிருக்கிறது நம்ம எல்லாமே ஒரிஜினல் மார்க் தான். நெக்கு வந்து 2.75 வச்சுருக்கோம், ஷோல்டர் வந்து 2.5 வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போது நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஷோல்டர்லேருந்து நம்ம நெக் வந்து எடுக்கணும். நெக் வந்து இப்போ ஃபஸ்ட்டு அவங்களோட மெஷர்மெண்ட் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட நெக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 9 இன்ச்சு. ஓகேங்களா? 9.5 இன்ச்சு, சாரி 9.5 இன்ச்சு. இப்போ நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னா ஷோல்டரோட சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஷோல்டர் மார்க்லேருந்து சென்டர் மார்க் பண்ணி அங்கேருந்து டேப் வச்சு கிராஸ் வைக்கணும். இப்போ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கிராஸ் வச்சிங்கன்னா 9 வந்து எங்கே எட்ஜில் வருதோ அதுதான் 9.5 எங்கே வருதோ அதுதான் வந்து அவங்களோட நெக்கு. இப்போ சப்போஸ் வந்து 9.5 இல்லாமல் 8 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது அதே மாதிரி வச்சு 8 எங்கே வந்து பாயிண்ட் கார்னர் ஆகுதோ அந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணணும். இந்த மாதிரி தான் நீங்கள் 7, 8, 9, 10 எவ்வளோ வந்தாலும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இப்போ பிகினராக இருக்கும்போது டைரெக்டாக நெக் எடுக்காமல் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. அந்த ஒரிஜினலுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட் பாக்ஸ் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. நீங்கள் என்ன நெக்கு எடுக்கிறதா இருந்தாலும் சரி இந்த பாக்ஸுக்குள்ளே தான் நீங்கள் எடுக்கணும். இந்த பாக்ஸை விட்டு வெளியில் போயிட்டீங்க அப்படின்னா நெக் வந்து ப்ராடாக வந்துடும். அதாவது நிறைய பேருக்கு கற்றுக்கும் போது இந்த நெக் ப்ராடாக போகிற கம்ப்ளைண்ட் வந்து வரும். அதுக்கு ரீசன் வந்து அதுதான். இவங்களுக்கு வந்து நெக் வந்து பாலை we shape போடுறது. ஓகேங்களா? ஸ்ட்ரைட் பா வந்து we shape, அதனால் அந்த ஷேப் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த வி எடுக்கும்போது நீங்கள் 1 இன்ச்சு அந்த கேப் கொடுத்து அந்த ஷேப் எடுத்தால் போதும். ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப மேலேருந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா நெக்கு வந்து குறுகலாக வந்துடும். நம்ம அழகாக தான் எடுத்திருப்போம், எல்லாமே கரெக்டாக பண்ணியிருப்போம். எதனால் குறுகலாக வந்துச்சு, எதனால் அகலமாக போச்சு, அதுதான் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அந்த சின்ன சின்ன விஷயத்தையும் சொல்லிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து பிரச்சனையே வராது. இப்போ வந்து உள்ளே வந்து 1/4 இன்ச் அலௌன்ஸ் கொடுத்து இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எப்போவுமே நெக்குக்கு உள்ளே தான் வந்து அலௌன்ஸ் மார்க் பண்ணணும். இது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் வெளியில் வச்சுட்டிங்கன்னா கூட அது வந்து ப்ராடாக போயிடும். இவ்வளோ தான் நெக்கில் இருக்கிற விஷயம். நெக்ஸ்ட் வந்து நம்ம செஸ்ட் எடுக்கலாம். செஸ்ட்டுக்கு எடுக்கும்போது ஷோல்டர்லேருந்து கரெக்டாக 6 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே மேக்ஸிமம் 6 to 7க்குள்ளே தான் வரும். 34 செஸ்ட்டுக்கு 6ல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அங்கே ஒரு மார்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து இவங்களோட செஸ்ட் மெஷர்மெண்ட் என்னன்னு நம்ம பார்ப்போம். இப்போ என்ன செஸ்ட் மெஷர்மெண்ட்டோ அது 34னா 34, 35னா 35 அந்த மாதிரி வச்சுட்டு அதை வந்து 4ஆக வந்து டேப் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட தட்டு வந்து 2 தட்டு இருக்கும். ஃப்ரண்ட்டு பேக் எடுக்க போகிறோம். அதனால் பேக்குக்கு மட்டும் வந்து நம்மளுக்கு 2 தட்டு இருக்கு இல்லையா, அதனால் நம்ம அதை பாதியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு 4ஆக மடிச்சுக்கணும். நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் இருந்தாலும் கன்ஃபியூஷனே வேண்டாங்க. 30 இருந்துச்சுன்னா 4ஆக மடிங்க, 35 எவ்வளோ இருந்தாலும் 40 இருந்தாலும் டேப்பை 4ஆக மடித்து செஸ்ட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் உங்களுக்கு. அப்போது அந்த இடத்துல ஸ்ட்ரைட் கோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ வரைக்கும் சொன்ன ஸ்டெப்ஸு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நெக் எடுத்தாச்சு, ஷோல்டர் எடுத்தாச்சு, அதே மாதிரி செஸ்ட்டு மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு பாயிண்ட் வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். உங்களுக்கு புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம். டேக்.